Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ நாட்டுக்கோழியை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிராய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான அட்டகாசமான நாட்டுக்கோழி கிரேவி தான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணாமல் தான் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். 3 பட்டை, 3 கிராம்பு, 1 ஸ்டார்ப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 25 பூண்டு பல்லை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 20 வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெயிலையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தக்காளியையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதை ஆறட்டும். இப்போ வந்து ஒரு குக்கர் சூடு பண்ணிக்கலாம். குக்கர் சூடு பண்ணதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலே. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம், நாட்டுக்கோழியை. இப்போ நாட்டுக்கோழி கறியை சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா வந்து வதக்கி வச்சுருக்கதை அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இன்னொரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அது வந்து எடிட்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு 8 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி வந்து வேக கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் 8 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ 8 விசிலுக்கு அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கறி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அரை தேங்காயை வந்து நம்ம நல்லா துருவி அதோட தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா சுண்ட விடலாம், நல்லா கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் சேர்த்துருக்கனால ஒரு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து சுண்ட விடலாம். உங்களுக்கு வந்து நல்லா கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. அப்படி இல்லை கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கொதிச்சோடனே கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து எப்படி காரம்லாம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து காரம்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.